ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆச்சி பேசுகிறேன். இன்றைக்கி நாம் நாட்டரசன் கோட்டையில் நடைபெற்ற செவ்வாய் பொங்கல் நிகழ்வுகளை இந்த வீடியோவில் காணலாம் வாங்க.
குடும்பங்களும் இந்த உலகத்தினுடைய எந்த மூலையிலே இருந்தாலும் இங்கே வந்து அவர்கள் பொங்கல் இட வேண்டும் என்பது இந்த ஊரினுடைய ஒரு பண்பாடு சார்ந்த காலம் காலமாக இருந்து வருகின்ற ஒரு மரபாக இருக்கிறது. அந்த மரபிலிருந்து இன்று வரை எந்த விதமான ஒரு பிழையும் இருக்காது. எல்லாரும் ஒன்றாக கூடி, அதாவது இங்கே வந்து எல்லாரும் ஒன்றா சேர்ந்து பொங்கல் வைக்கும்போது நீங்கள் சுற்றி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் புகை இருக்கும், ஆனால் பகை இருக்காது. அந்த அளவிற்கு மனதிலே அன்பு நிறைந்த உள்ளத்தோடு ஊரே உறவாக இன்னைக்கு உறவுகளெல்லாம் இருந்து கொண்டிருக்கின்றன அப்படின்னு நாம் கவலைப்பட.
சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன்கோட்டை கண்ணுடைய நாயகியம்மன் கோவிலில் செவ்வாய் பொங்கல் விழாவை முன்னிட்டு கடந்த செவ்வாய்க்கிழமை பொங்கல் விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. பொங்கல் விழாவை முன்னிட்டு அம்மனுக்கு தைலம், திருமஞ்சனம், மஞ்சள், பால், பஞ்சாமிர்தம், இளநீர் உள்ளிட்ட 16 வகையான பொருட்களால் அபிஷேகம் நடத்தப்பட்டு தங்க அங்கி அணிவிக்கப்பட்டது. தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு விசேஷ தீபாராதனைகள் நடைபெற்றன. அதன் பின்னர் கோயிலைச் சுற்றி ஒரே வரிசையில் அமைக்கப்பட்ட அடுப்புகளில் பொங்கல் வைக்கும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் நாட்டரசங்கோட்டை நகரத்தார் திரளாக கலந்து கொண்டு பொங்கல் வைத்தனர். இவை தவிர கண்ணுடைய நாயகியம்மன் கோயிலுக்கு பாத்தியப்பட்டவர்களும் பொங்கல் வைத்தனர். தொடர்ந்து அம்மன் தங்கரதத்தில் எழுந்தருளி கோயிலை சுற்றி வலம் வந்தார். இந்நிகழ்வு நிறைவு பெற்றவுடன் கண்ணுடைய நாயகி அம்மன் வீதி உலா எழுந்தருளினார். அப்போது ஒவ்வொரு பொங்கல் பானைக்கும் உரிய குடும்பத்தினர் அம்மனுக்கு மாலை சாற்றியும் அர்ச்சனை செய்தும் வழிபட்டனர். இவ்விழாவில் சிவகங்கை, காளையார்கோயில், நாட்டரசன்கோட்டை, காரைக்குடி, மானாமதுரை, ராமநாதபுரம், மதுரை, திண்டுக்கல், தேனி உள்ளிட்ட பகுதிகளிலிருந்தும் மற்றும் தமிழகத்தின் பிற பகுதிகளிலிருந்தும் Australia, Dubai, Malaysia, Singapore, America என வெளிநாடுகளிலிருந்தும் மக்கள் வந்து வழிபட்டனர். இவ்விழாவுக்கான ஏற்பாடுகளை சிவகங்கை தேவஸ்தான பரம்பரை அறங்காவலர் TSK Madhuranthaki Nachiyar உத்தரவின் பேரில் தேவஸ்தான மேலாளரும் அலுவலக பணியாளர்களும் செய்திருந்தனர். ஆண்டுதோறும் பொங்கல் பண்டிகை முடிந்து முதல் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் பொங்கல் விழாவை கொண்டாடி வருகின்றனர். இதற்காக திருமணம் முடிந்த நகரத்தாரின் குடும்பத்தினரை ஒரு புள்ளியாக கணக்கிட்டு அவர்களது பெயரை சீட்டில் எழுதி வெள்ளி பானையில் போட்டு குலுக்கல் முறையில் தேர்வு செய்வார்கள். முதல் சீட்டில் வரும் குடும்பத்தினர் கண்ணுடைய நாயகியம்மன் கோவில் முன்பாக முதல் பானையாக மண்பானையில் பொங்கல் வைப்பார்கள்.
மற்றவர்கள் வெண்கலம், சில்வர் பானைகளில் பொங்கல் வைத்தனர். மேலும் மற்ற சமூகத்தைச் சேர்ந்த 200க்கும் மேற்பட்டோரும் நகரத்தார்க்கு அருகிலேயே தனி வரிசையில் பொங்கல் வைத்தனர். பால் பொங்கும்போது குரவையிட்டு பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல் என்ற குரல்களும் சந்தோஷத்தில் கும்மாளமிட்டன. பால் பொங்கிருச்சா, பால் பொங்கிருச்சா என்று ஒருவரை ஒருவர் விசாரித்து கொண்டனர். இந்த விழாவில் உறவினர்கள் நலன் விசாரித்து வரன் பார்க்கும் நிகழ்ச்சியும் நடைபெறும். சுமார் 20 நாடுகளைச் சேர்ந்த வெளிநாட்டு பயணிகளும் இந்த பொங்கல் விழாவை கண்டு களித்து வருகின்றனர். நாட்டரசங்கோட்டையில் வெளியூரில் வசிக்கும் நகரத்தார்கள் எந்த விழாவுக்கு வராவிட்டாலும் செவ்வாய் பொங்கலுக்கு அவசியம் வந்து விடுவார்கள். இந்த விழா உறவினர்களை ஒன்று சேர்க்கும் விழா என்றாகிறது. கண்ணாத்தாள் கோயிலில் நடைபெற்ற இந்த செவ்வாய் பொங்கல் நிகழ்வுகளை இந்த வீடியோவில் விரிவாக காணலாம்.
குரூப்பில் போயிடுச்சு, ரெண்டு குரூப்லையும். உங்களுக்கு எடுத்துட்டேனே, எடுத்து போட்டுட்டேனே. முதல்ல குரூப்பில் போயிடுச்சுனே.
கண்ணுடைய நாயகி அம்மன் முன்பு நடைபெற்ற செவ்வாய் பொங்கலை கண்டுகளித்த அனைவருக்கும் கண்ணாத்தாளின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவில் உங்களையெல்லாம் சந்திக்கிறேன். Thank you friends.